அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் மிகப்பெரிய பயனுள்ள ஒரு பதிவாக தாங்க இருக்கும். இதை வந்து அனைத்து மதத்தினரும் பார்க்க வேண்டிய ஒரு பதிவு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா துடைப்பம், விளக்குமாறு, ப்ரூம் ஸ்டிக் அப்படின்னு சொல்லுவோம். அந்த துடைப்பத்தில் நம்ம செய்யக்கூடாத சில தவறுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னங்க தொடப்பம் தானே, இதில் போய் என்ன நம்ம பெரிய பெரிய தவறு பண்ணிட போகிறோம், அது என்ன வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு அது ஒரு பொருள் அவ்வளோதானே அப்படின்னு நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் சாதாரணமாக துடப்பத்தை நினைக்கவே நினைக்காதீங்கங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு இடங்கள் இருக்கின்றது. அதில் துடைப்பமும் ஒன்று. இது வந்து உண்மையாக தான் சொல்கிறாங்களா அப்படின்னு நம்ம போயிட்டு செக் பண்ணி பார்த்தோன்னா உண்மைதாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல ஸ்க்ரீனில், இந்த தேவியோட பெயர் தான் சீதலா தேவி. சக்தியோட ஒரு அம்சமாக இவங்க இருக்கிறாங்க. இவங்க பொதுவாக ஒரு கழுதை வாகனத்துக்கு மேலே அமர்ந்திருக்கிறாங்க. கையில் வந்து ஒரு குளிர்ந்த தண்ணீர் உடைய ஒரு பானையையும், ஒரு கையில் தொடப்பத்தையும், இன்னொரு கையில் வந்து மொரம் இருக்குது இல்லையா, அதை வச்சிருக்கிறாங்க. கழுத்தில் வந்து வேப்பிலை மாலை போட்டிருக்கிறாங்க. இவங்களோட முக்கிய வேலையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தம் செய்வது, இருக்கிற இடத்த சுத்தம் செய்வது, அதுதான் இவங்க வேலை. இந்த துடப்பத்துக்கு ஏன் நம்ம இவ்வளோ முக்கியத்துவம் தரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. ஏன்னா எல்லாமே வந்து ஒரு தெய்வத்தின் அம்சமாக தான் நம்ம பார்க்குறோம். வீடை சுத்தமாக வச்சுக்கிறது கூட நமக்கு அந்த கடவுளோட அருள் இருந்தால் மட்டும்தான் வீடை சுத்தமாக க்ளீனாக பளிச்சுன்னு வச்சுக்க முடியும். நம்மள சில பேர் வீடை போய் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் எப்படி மனுஷங்க இருக்கிறாங்களா அப்படின்னு தோணும். அப்படி கண்ணா பின்னான்னு போட்டு வச்சிருப்பாங்கங்க வீட்டை. ஸோ அந்த மாதிரியான வீட்டிலலாம் தெய்வம் தங்குமா சொல்லுங்க? நிச்சயமா தங்கவே தங்காது. வீடை வந்து நீட்டாக பார்த்ததும் வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல நறுமணத்தோட பளிச்சு பளிச்சுன்னு ஒவ்வொரு பொருளும் இருந்துச்சுன்னா நிச்சயமாக அவங்க வீட்டில் எந்த பூஜை பண்ணலைனாலும் சரி, செவ்வாய் வெள்ளி ஆரத்தி காமிக்கலனாலும் சரி, தெய்வம் அங்கே குடியிருக்கும். அதனால தான் வீடை சுத்தப்படுத்துவதற்கு முக்கியமான அடிப்படையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துடப்பம்தான். அந்த துடப்பத்தை நம்ம கண்ணா பின்னான்னு பயன்படுத்தும் போது அது வந்து அந்த லக்ஷ்மி தேவியையே அவமதிப்பதற்கு சமமாக கருதப்படுது. அதனால துடப்பத்தை இப்படிதான் பயன்படுத்தணும், இப்படி செஞ்சா தவறு அப்படின்னு சாஸ்திரங்கள் சில விதிமுறைகளை விதித்து வைத்திருக்கின்றன. அவை என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். முதல் முக்கியமான விஷயம், தொடப்பத்தை நம்ம எப்படி வைக்கணும், எங்க வைக்கணும் அப்படிங்கிறது தாங்க.
தொடப்பத்தை நம்ம வீட்டில் மற்றவர்கள் கண் படும்படியான இடங்களில் வைப்பது அப்படிங்கிறது தவறு. அது மறைவான இடத்துல தான் இருக்கணும். இப்போ தொடப்பத்தை படுக்க வைக்கணுமா இல்லை நேராக நிமித்தி வைக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடப்பத்தை எக்காரணம் கொண்டும் படுக்க வைக்கக்கூடாது. அதை வந்து நம்ம ஹரிசாண்டலாக கீழே தரையில் போடக்கூடாது. அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சினம் அப்படிங்கிறது கட்டுப்படுத்த முடியாததாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எப்பொழுதுமே தொடப்பத்தை வந்து நேராக வர்டிக்கலாக தான் வைக்கணும். அதுவும் நம்ம பிடிச்சு பெருக்கிறோம் இல்லையா, அந்த கையை பிடிச்சு பெருக்கிறோம் இல்ல, அந்த பகுதி தான் கீழே இருக்கணும். கீழே இருக்கிற மாதிரி நீங்கள் வைக்கணும். வைக்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதவுக்கு பின்னாடி நிமித்தி வைப்பது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தொடப்பத்தெல்லாம் பின்னாடி வந்து ஒரு ஹூக் மாதிரி இருக்கும், அதை ஆணி அடித்து அதை வந்து நம்மளை விட உயரமான இடத்துல அந்த தொடப்பத்தை மாட்டி வைப்பாங்க. அதை மாதிரி செய்வதும் தவறு. எக்காரணத்தை கொண்டும் தொடப்பம் நம்மளை விட உயரமான இடத்துல மாட்டி ஆணி அடித்து மாட்டி வைப்பது அப்படிங்கிறது தவறு. அப்படி நீங்கள் மாட்டினா கூட நம்மளை விட கம்மியான உயரத்தில் தான் அந்த தொடப்பம் வந்து தொங்குற மாதிரி நீங்கள் மாட்டணும். இது வந்து ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்து வீட்டுக்கு வெளியில் நான் சில தொடப்பம் வச்சுருக்கேன், வீட்டுக்கு உள்ளார சில தொடப்பம் வச்சுருக்கேன் அப்படின்னா எல்லாத்துக்குமே இந்த விதி வந்து பொருந்தும். வீட்டுக்கு வெளியில் வச்சுருக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து அப்படியே படுக்க போட்டுடாதீங்க. அதையும் வந்து நிமிர்த்தின மாதிரி வைப்பது தான் நல்லது. அந்த மாதிரி வீட்டுக்கு ஒருத்தவங்க வரும்போது முதல்ல அந்த சைடில் வந்து தொடப்பம் தெரிகிற மாதிரியான அமைப்புகளை நீங்கள் தொடப்பத்தை வைக்கவே கூடாது. அதையும் வந்து நீங்கள் மறைவாக தான் வைக்கணும். நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு இதுதான். ஸோ இதை வந்து நம்ம எல்லாருமே மாற்றிக்கணுங்க. இரண்டாவது முக்கியமான தவறு நம்ம செய்வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல ஒருத்தவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டுட்டு நம்ம மற்ற இடங்கள்லாம் சில பேர் பெருக்கிட்டு போவாங்க. அதை மாதிரியான விஷயம் நம்ம செய்யவே கூடாது. வீட்டில் இருக்கிறவங்க கண் விழித்துட்டு இருக்கும்போது தான் அந்த இடத்த பெருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், காலையில் தூங்கிட்டு இருக்கும்போது நாங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவோம், அப்போ வந்து நாங்கள் வெளியில் வந்து பெருக்குவோம், அப்போ எப்படி நாங்கள் பெருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து காலங்காத்தால நாலரை ஆறு அப்போ வந்து நீங்கள் வெளியில் பெருக்கிக்கலாம். பட் வீட்டுக்குள்ளார மற்றவர்கள் தூங்கும்போது, இப்போ ஒருத்தவங்க பெட்டில் படுத்துட்டு இருக்கிறாங்கன்னா கீழே பெருக்குவது அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதை மாதிரி ஒருத்தவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல எக்காரணம் கொண்டும் நம்ம பெருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தொடப்பத்தை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை வந்து நம்ம க பின்னாடி யார் வராங்க முன்னாடி யார் வராங்கன்னு தெரியாமலே தொடப்பம் வந்து மற்றவங்க மேலே படுது பாருங்க, அதுவும் வந்து ஒரு தவறான செயல் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனால் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த வேலைக்கு போகணும்.
இப்போ இப்போ தொடப்பம் பெருக்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு யாராவது சாப்பிட்றதுக்கு பரிமாறதுக்கு கூப்பிடுவாங்க. அப்படியே தொடப்பத்தை போட்டுட்டு போயிட்டு அவங்களுக்கு சாப்பாடு சாம்பார்லாம் எடுத்து போடுறது, பொரியல் எடுத்து வைக்கிறது, அதான் மாதிரியான விஷயங்களை எக்காரணம் கொண்டும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தொடப்பத்தை நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா வேறு வேலை செய்ய போறீங்கன்னா அதை கீழே வச்சுட்டு கை அலம்பிட்டு தான் நீங்கள் அடுத்த விஷயம் செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மூன்றாவது முக்கியமான தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் தொடப்பத்தில் பெருக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல முடி சிக்குங்க. அதை வந்து அவங்க தொடப்பத்திலேருந்து எடுக்கவே மாட்டாங்க. தலைமுடி நம்ம வார வாரும்போது சிக்கல் வரும் இல்லையா, அதை வந்து தரையில் வந்து இருக்கும், அது போய் அந்த தொடப்பத்தோட குச்சிகளில் போய் மாட்டும். அதை மாதிரி மாட்டுச்சுன்னா அது மாட்டின உடனே தொடப்பத்திலேருந்து அந்த முடியை தனியாக எடுத்து அதை போயிட்டு நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுட்டு கையை கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் திரும்ப தொடப்பத்தை எடுத்து பெருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. சில பேர் அந்த முடியோடையே முழு வீட்டையும் வந்து பெருக்குவாங்க. அப்படி நீங்கள் பெருக்குனீங்கன்னா நம்ம வீட்டில் தரித்திரம் வந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் இதில் என்ன வரப்போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் நம்மளுக்கு தெரியாமலே நம்ம இதை மாதிரி தவறுகள் செய்யும்போது நிச்சயமாக நாமே நம் வீட்டுக்கு வறுமையை அழைக்கிறோம் அப்படின்னு தாங்க அர்த்தம். ஸோ இந்த தவறை செய்யாதீங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு ஒருத்தவங்க வேலைக்கு வெளியில் போகிறாங்க அப்படின்னா அவங்க போன உடனே நம்ம தொடப்பத்தை எடுத்து வீடை பெருக்குவது அப்படிங்கிறது தவறு. ஒன்று அவங்க இருக்கும்போதே பெருக்கிடணும், இல்லைன்னா அவங்க போனதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் பொறுத்து நம்ம வீடை பெருக்குவது கழுவுவது போன்ற வேலைகளை நம்ம செய்யலாம். இதுவும் வந்து நம்ம பார்த்துக்கணுங்க. நான்காவதாக செய்யக்கூடாத தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த தொடப்பத்தை வச்சுக்கிட்டு மற்றவங்க கிட்ட பேசுறது, ரொம்ப நேரம் கையில் தொடப்பத்தை வச்சுக்கிட்டு இப்போ யாரையாவது ஒருத்தவங்களை பார்க்குறீங்கன்னா அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறது, நேரில் பார்த்து பேசினாலும் சரி, அல்லது ஃபோனில் மொபைலில் கால் வருது அப்படின்னாலும் நீங்கள் பேசிக்கிட்டே தொடப்பத்தை கையில் வச்சிட்டு இருக்கிறது, அப்படி பண்ணுறது தவறு. அதை மாதிரி பெருக்கிட்டு இருக்கும்போது போயிட்டு சமையலில் ஏதாவது உப்பு போடுறது அது மாதிரி பண்ணுறது தவறு, அதுவும் பண்ணக்கூடாது. தொடப்பத்தை வச்சுக்கிட்டே இப்போ குழந்தைகள் அழுகுறாங்க அப்படின்னா அப்படியே அந்த கையாலே குழந்தைய தூக்குவது தவறு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் கை அலம்பிட்டு தான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் சாஸ்திரங்கள் கூறும் உண்மைகள். இதை வந்து சில பேர் நம்புவாங்க, சில பேர் நம்ப மாட்டாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம இதை அப்ளை பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தவங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இது நம்ம ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. அதை மாதிரி தொடப்பத்தை தாண்டி போகிறது, அப்படிங்கிறது பண்ணக்கூடாதான். அப்படி தாண்டி போகும் பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி திரும்பி போய் விடுவாள் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தொடப்பத்தை எக்காரணத்தை கொண்டும் மறந்து கூட நீங்கள் தாண்டாதீங்க. ஐந்தாவது முக்கியமான தவறு, தொடப்பம் பெருக்கும்போது நம்ம நேராக நின்றுக்கிட்டு பெருக்கக்கூடாது, கொஞ்சம் குனிஞ்சி பெருக்குவது தான் நல்லது. அதை மாதிரி நீங்கள் பெருக்கும்போது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பெருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறையை எக்காரணத்தை கொண்டும் நம்ம மற்ற இடங்களில் பயன்படுத்தக்கூடிய தொடப்பத்தை அங்கே பயன்படுத்தவே கூடாது அப்படின்றாங்க. பூஜை அறையை நம்ம துணியால் வச்சு தொடச்சிட்டு அந்த இருக்கக்கூடிய குப்பைகள்லாம் அகற்றிட்டு அதுக்கப்புறம் ஈர துணியால் மெழுகுவது தான் நல்லது பூஜை அறையை பொறுத்த வரைக்கும். ஸோ நம்ம அதையும் ஃபாலோ பண்ணணும். இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள், ஆனால் அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் நம்ம இந்த தவறுகள்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். யாருமே பர்ஃபெக்டாக இதை எல்லாத்தையும் பண்ணாமல் நான் தொடப்பத்தை பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்ல முடியாது. என்னை உட்பட சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நானும் இந்த தவறுகள்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். ஸோ இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம குறைச்சிப்பது அப்படிங்கிறது நல்லது. அப்படி நம்ம பண்ணும் பட்சத்தில் நம்ம குழந்தைகளும் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.